இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முதலீடுக்கான ஒரு அற்புதமான இடத்த தான் உங்களுக்கு பார்க்குறோம். இங்க பாருங்க, இங்க இருந்து அப்படியே வரோம். மொத்தம் இந்த இடம் பாருங்க, 200 அடி அகலம், 170 அடி நீளம். ஒரு சதுரடி 475 ரூபா தான் ஒரு அடி. ஒரு அடியோட விலை 475 ரூபா. நான் நடந்து போறது பூரா பார்த்தீங்கன்னா ரோடு தாங்க. இந்த பக்கம் பாருங்க, விவசாய தோட்டம் இருக்கு. ஒரு சதுரடி 475 ரூபா சொல்றாங்க. மொத்தம் 58 சென்ட் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு எதிர்கால சொத்தா வாங்கி போடலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. 475 ரூபா ஒரு சதுரடி. நல்லா கேளுங்க, 475. யாருக்கா தேவைப்பட்டா கண்டிப்பா நல்ல ஒரு பெரிய சொத்துங்க, பிரம்மாண்டமான சொத்து. நல்ல பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இருக்கு பாருங்க, பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இருக்கு. வண்டி போக்குவரத்துலாம் இருக்கு. நல்ல அற்புதமான சொத்து. வாங்க பேசலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.